Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, வழக்கம் போல பரபரப்புக்கும் சுவாரஸ்யத்துக்கும் கொஞ்சமும் பஞ்சம் இல்லாம ஏகப்பட்ட விஷயத்தை உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். தர்பாரை தொடங்கிடலாமா? பண்டாரம்பட்டி எங்க இருக்குன்னு தெரியுமா? நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, இல்லப்பா யோசிச்சு பார்த்துட்டு தெரியலன்னு சொல்லுவீங்க. இப்படி சொல்ற எல்லாத்தையும் ஒரு செகண்ட் திரும்பி பார்க்க வச்சிருக்கிறார் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர். நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கிறார். எங்கப்பான்னா தூத்துக்குடியில இருக்கு அந்த ஊரு. என்ன விஷயம்னா, அரசு உதவி பெறும் பள்ளியில பதினேழு மாணவர்களை தேர்ந்தெடுத்து விமானத்துல கூட்டிட்டு போய் கனவை நிறைவேற்றிருக்கிறார்.
எங்கள் பிள்ளைங்க வந்து விமானம் ரொம்ப கிராமம், விமானத்தில் ப பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அவங்க எங்கள் பள்ளிக்கூடத்தில் உள்ள பாடத்தில் வந்திருக்கிற மாதிரி அவங்க கேட்டதுனால அவங்கள என்னுடைய சொந்த செலவில் அழைச்சிட்டு போகிறோம்.
நாங்கள் வந்துட்டு ஃப்ளைட்டில் போனதே கிடையாது. எங்கள் சார் முதல் முறையாக எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எனக்கு எங்கள் சார் வந்து நிறைய இது பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் டூர் நிறைய இது கூட்டு போயிருக்காங்க. ஆனால் மொதல் தடவையாக எங்கள் சார் எங்களை ஃப்ளைட்டுக்கு கூட்டு போகிறாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
வயதான மூதாட்டி ஒருத்தங்க உயிரிழந்துடுறாங்க. அதை உறவினர்கள்லாம் சேர்ந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிருக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய ஆசையா. நீங்க நினைக்கலாம், யாருப்பா இவரு திடீர்னு இப்படி உட்காந்துக்கிட்டு மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு செகண்ட் நினைக்கலாம். ஆனா அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன தெரியுமா? அதாவது இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு சிஎம் ஆயிரலாம் அப்படின்னு தோன்ற இயக்கம் இல்ல திமுக. சுழன்று சுழன்று களத்துல வேலை பார்த்துருக்குறோம் அப்படின்ற மாதிரி திமுக வளர்ந்து வந்த அந்த கதையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார்.
ஏதோ கட்சியை தொடங்கணும், அடுத்த முதலமைச்சர் நான் தான் அறிவிச்சோம்னு நாம் ஆட்சிக்கு வரல. கழகத்தோட தலைவர்கள் இருந்து கடைகோடி தொண்டர் வர சுற்றி சுழன்று பணியாற்றினாங்க.
பதினெட்டு ஆண்டுகள் உயிரை கொடுத்து ஒவ்வொருத்தரும் உழைச்சாங்க. எத்தனை பத்திரிகைகள், எத்தனை புத்தகங்கள், எத்தனை கூட்டங்கள், எத்தனை கொள்கை வகுப்பெடுப்புகள், நாடகங்கள், திரைப்படங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை சிறைவாசங்கள், எத்தனை தியாகங்கள், எத்தனை துரோகங்கள். திமுக உழைத்த உழைப்பு சாதாரண உழைப்பல்ல. சமூகத்துல சரிபாதி மக்கள் படிப்பறிவு கூட இல்லாத இருந்த காலகட்டத்தில் குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய முடி திருத்தும் கூடிய சலூன் கூட மக்களின் சிந்தனையை திருத்துகிற மையமாக செயல்பட்டுச்சு. சைக்கிள் கடை, டீ கடைன்னு ஒரு இடம் விடாம திராவிட இயக்க இதழ்கள் ஒரு திமுக காரர் வாசிக்க அவரை சுத்தி பத்து பேர் செவி வழியாக கேட்டு உலக வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டாங்க.
இப்படியே பேசும் முதலமைச்சர் அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக மாதிரி ஜெயிச்சு விடலாமப்பா அப்படின்னு சில பேர் பகல் கனவு காட்டுறாங்க, பாத்துக்கங்க. திமுக மாதிரி ஜெயிக்கணும்னா உழைப்பு, அறிவு, அறிவு தேவை அப்படின்னு சொல்றார்.
இந்த வரலாறு பற்றியெல்லாம் தெரியாத சிலர் நம்மை மிரட்டி பார்க்கிறாங்க. இன்னும் சில அறிவியலிகள் திமுகவை போலவே வெற்றி பெறுவோம்னு பகல் கனவு காண்றாங்க. திமுகவை போல் வெற்றி பெற திமுகவை போல் உழைப்பும் அறிவும் தேவை. ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு திமுக தான். இப்படி ஒரு இயக்கம் இந்த மண்ணில் தோன்ற முடியாது.
அடுத்து என்ன தெரியுமா சொல்றாரு? ஸ்ட்ரெயிட் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படி மோதி வீழ்த்த முடியாம குறுக்கு வழியெல்லாம் பயன்படுத்துறாங்கப்பா. அதுல ஒண்ணு தான் இந்த எஸ்ஐஆர். இதை கொண்டு வந்து எப்படியும் வீழ்த்திடலாம் அப்படின்னு சிலர் முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
கொள்கை ரீதியா திமுகவை வீழ்த்த முடியாத காரணத்தால் தான் இப்போ தேர்தல் ஆணையம் மூலமா திருட்டுத்தனமா குறுக்கு வழியில வீழ்த்த முடியுமான்னு முயற்சி பண்ண பாக்குறாங்க. அதுதான் எஸ்ஐஆர். மறந்துடாதீங்க. ஏன் அந்த எஸ்ஐஆர் அவசர அவசரமாக நடத்தணும்? தேர்தல் நேரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இது வேணாம்னு எல்லா அரசியல் கட்சிகளும் வேண்டாம்னு சொல்லியும் ஏன் நடத்தணும்? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம, இதையெல்லாம் காது கொடுத்து கேட்காம தேர்தல் ஆணையம் எஸ்ஆர்ஐ எஸ்ஐஆர் பணிகளை தொடங்கிட்டாங்க. இதுக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நாம் போராடிக்கிட்டு இருக்கோம். போராட போறோம், போராட போறோம், தொடர்ந்து போராட போறோம்.
அப்புறம் ஏகப்பட்ட விஷயம் பேசியிருக்கிறீங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நீங்க திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி காத்துல பரவுதே, அது தொடர்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கிட்ட கேட்டிருக்கோம். அதுக்கு அவர்கிட்ட திரும்ப சொன்னார், ஒரே வார்த்தையில பதில் சொல்லியிருக்கிறார்.
சார், நீங்களும் அப்புறம் ஜனவரியில திமுக போறதா ஒரு பரவலான கருத்து வதந்தி ஒன்று பரவிட்டு. சார், நீங்களும் அப்புறம் ஜனவரியில திமுக போறதா ஒரு பரவலான கருத்து வதந்தி ஒன்று பரவிட்டு.
கஸ்தூரி என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்த எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப இன்னொரு பேச்சு. இந்த மதுக்கடையை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பேசுறாங்க. ஆனா இப்ப பாருங்க வேற மாதிரி பேசுறாங்க, என்ன போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நாலரை வருஷத்துல எனக்கு நீங்க பூரண மதுவிலக்கெல்லாம் நீங்க பண்ண வேணாங்க, குறைந்தபட்சம் குடி நோயாளிகளுக்கான ஏதாவது ஒரு நிவாரணத்தையாவது நீங்க அறிவிச்சிருக்கலாமே. அம்மா இருந்த போது மதுக்கடைகளை வந்து பள்ளிகள் கிட்டையும் கோயில்கள் கிட்டையும் தான் அப்புறப்படுத்தணும் அப்படிங்கறத செயல்படுத்தினாங்க. அதே போல பன்னெண்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தான் அப்படின்னு காலையில இல்லைன்னா விடிஞ்சதும் போய் நின்றுருவாங்க நம்ம சகோதரர்கள். அவங்க அதெல்லாம் வந்து கட் பண்ணாங்க. கட் பண்ணது மட்டும் இல்லாம அது விதிமுறையா மட்டும் இல்லாம அதை என்ஃபோர்ஸ் பண்ணாங்க. நீங்க வந்து அப்படிலாம் வாங்கி, ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது.
என்ன சும்மா கொள்கை கொள்கை கொள்கைன்னு அவங்ககிட்ட கொள்கையை அப்படி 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 உயிர் மூச்சாவா வச்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தலைவர்களை பகடைக்காயா பயன்படுத்திப்பாங்க அப்படித்தான் அப்படின்னு திமுக மேல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. யாரு நீங்களே பாருங்க.
ராஜாஜி ஏமாத்தி கூட்டணியில சேர்த்தது யாரு? அந்த ராஜாஜியை ஒழிக்கிறதுக்கு யார் பண்ணா? எந்த ராஜாஜி திமுகவுக்கு துணையாக நின்று காமராஜரை தோற்கடிப்பதற்கு பக்கபலமாக நின்றாரோ காமராஜர் ஒரு சைடுல ஒழிச்சாங்க. இன்னொரு பக்கத்துல உதவி செய்த ராஜாஜி அவர்களை ஒழிச்சாங்க. அண்ணா அவர்கள் சாராய கடையை திறக்க மாட்டேன்னார், அவரையும் ஒழிச்சிட்டாங்க. இவங்க எல்லாரும் பெரியாரையும் ஒழிப்பாங்க, அண்ணாவையும் ஒழிப்பாங்க, காமராஜரையும் ஒழிப்பாங்க, ராஜாஜியும் ஒழிப்பாங்க. எந்த தலைவருடைய பெயரை பயன்படுத்தினால் எப்படிப்பட்ட விளைவுகள் எங்கெங்கே ஏற்படுங்கிறது வந்து இந்த விரல் நுனியில வச்சிருக்கக்கூடிய திமுக. இவங்களெல்லாம் பகடைக்காயாக பயன்படுத்துவாங்க. அவங்களுடைய எந்த கொள்கையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இந்த மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையில ரொம்ப பிரதானமானது உருவ கேலி. இவ எப்படி இருக்கேன், அவன் அப்படி இருக்கேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட உருவ கேலி நடந்துகிட்டே தான் இன்னமும் இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க சந்திச்சிருக்கிறீங்களா? இந்த மாதிரி கேலி பண்றவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டிருக்கோம். மக்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்போமா?
அது ரொம்பவே ஒரு ஹியூமிலியேஷன் ஃபேக்டராக இருக்குது. எல்லாருமே அதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குவாங்க அப்படின்னு கிடையாது. நிறைய பேர் வந்து அதை பர்சனலாகவும் ஃபீல் பண்ணுவாங்க.
இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் இன்னும் சொன்னாங்கன்னா குழந்தைகள் இன்னும் வந்து நல்லா இன்னும் பெட்டராக வர வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக வந்துட்டு அவங்க டெப்ரெஷனுக்கு போகலாம், ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு போகலாம். அப்புறம் இன்னொருத்தவங்களையும் அவங்க பாடி ஷேம் பண்ணுறதுக்காக தூண்டு தூண்டப்பட்டவங்களா இருப்பாங்க. ஸோ அதை பற்றி அவாய்ட் பண்ணணும்.
இதுக்கு குறிப்பிட்ட சட்டத்தை ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா உருவ கேலி பண்ணுறதுனால நிறைய பேர் மன உடைச்சலுக்கு ஆளாகி அவங்க மன அளவில் பாதிக்கவும் படுறாங்க.
பாடி ஷேமிங் வச்சு நிறைய காமெடிஸ் இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெண்டாக இருந்தனால அது பாடி ஷேமிங்னே தெரியாமல் நிறைய குழந்தைங்க வந்து அதை கற்றுக்குறாங்க.
பெரிய தவறு தான் அது. அவங்கள வந்து மென்டலாகவும் அஃபெக்ட் பண்ணுது.
சமூகத்தில் இது போன்ற செயல்கள் தொடர்ந்து நடக்குது. ஆனால் நாம் வந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
இப்போ பாடி ஷேமிங் வந்து பண்ணோம்னா அது மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகும். நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம வீட்டில் வந்து எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, மற்றவங்களை வந்து இப்படி பாடி ஷேமிங்லாம் பண்ணாதீங்க வைக்காதீங்க. பட் வந்து எல்லார் வீட்டையும் எல்லாரும் சொல்லி தராங்களான்றது தெரியல.
இந்த உருவக்கேலி செய்யறது வந்து மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி நான் ஃபீல் பண்றேன். நம்ம மனுஷ பழக்க வழக்கங்களையே அது ரொம்ப கஷ்டப்படுத்துது.
இந்த உடல் கேலி பற்றி எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நான் யாரும் அந்த மாதிரி பண்ண போ போனதே கிடையாது.
யாருமே வந்து யாருமே உருவத்தை வைத்தோ இல்லை கலரை வச்சோ நம்ம கேலி பண்ணக்கூடாது.
ஒருத்தரோட உடல் அமைப்பை வச்சு நம்ம வந்து கேலி செய்யறது, பட்டப்பேர் சொல்றது, இது எல்லாமே தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம இப்ப இருந்தே சொல்லி கொடுக்கணும். ஒரு சில வீட்டுல எல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்ல, அதெல்லாம் தப்புன்னு.
மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை கொடைரோடு பக்கம் ஒரு சம்பவம் பார்த்துங்க. என்னன்னா அந்த நீண்ட ரெக்கையோட ஒரு லாரிலாம் போய்கிட்டு இருக்கும். அது என்ன ரெக்கை அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். காற்றாலையோடைய ரெக்கை, அதை எடுத்துட்டு போன லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி போச்சு பார்த்துங்க. விருதுநகர் பக்கம் இ பைக்கில் ஒருத்தர் போய்கிட்டு இருந்திருக்கிறாரு பார்த்துங்க. திடீர்னு வண்டியிலேருந்து புகை வரவும் சந்தேகப்பட்டு வண்டியை நிறுத்திட்டு ஓரமாக போய் நின்ட்டா. அப்படி செகண்டில் அந்த பைக்கு பற்றி எரிஞ்சிருச்சு. இ பைக் வச்சிருக்கிறவங்களாம் கொஞ்சம் போதுமான பராமரிப்புலாம் மேற்கொள்ளுங்க. அப்புறம் என்ன, ஜாலியாக சிரிச்சுட்டே ரசிச்சுட்டே பார்த்துருப்பீங்க. ஆனால் கடை முடுற நேரம் வந்துருச்சு. மறுபடியும் இதே மாதிரி ஒரு தர்பாரில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் நந்தா. இது எயிட்டீன் Darbar.
எயிட்டீன் Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.